அதிரப்பள்ளி கேரள எல்லையில் துதிக்கை இல்லாத குட்டி யானையை தாய் பராமரிக்கும் வீடியோ காட்சி வைரல். கோவை மாவட்டம் வால்பாறையை ஒட்டியுள்ள தமிழக கேரள எல்லைகளான வழுக்குப்பாறை சாலக்குடி செல்லும் அதிரப்பள்ளி வனப்பகுதியில் 8 மாதங்களான குட்டி துதிக்கையின்றி பிறந்துள்ளதனை தாய் அன்பாக வளர்க்கும் காட்சி வைரலாகி வருகிறது. இதனை சுற்றுலா பயணிகளில் ஒருவர் வீடியோவாக பதிவிட்டுள்ளார். மேலும் அதிரப்பள்ளி வனப்பகுதியில் யானைகள் அடிக்கடி உலா வருவது வழக்கம். மேலும் அப்பகுதியில் இதுபோன்ற குட்டி யானை கையின்றி உணவு உட்கொள்ளும் காட்சிகளும் பலமுறை அரங்கேறி வருகிறது. கையின்றி பிறந்தாலும் தன்னுடைய குழந்தையை தாய் எவ்வாறு பாதுகாக்கிறது என்பது சுற்றுலா பயணிகளுக்கும் மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ள நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.